இன்னைக்கு சண்டே ட்ரில் வச்சிருக்காங்க. நம்ம செகண்ட் இன்ஜினியர் மட்டும் ஜாக்கெட் போட்டு வந்திருக்கிறாரு. பட் மண்டை மேலே ஏதோ கொண்டையை போட்டிருக்கானுங்க. Okay, monkey cap is okay. Life boat launching procedure through davit. Person is operating the davit at the bottom. Two A Bs holding the bus line and ladder is prepared for embarkation. Embarkation ladder. இப்போ இந்த எம்பார்கேஷன் லேடரில் இறங்கி இந்த லைஃப் போட்டுக்குள்ளே போகணுன்றாங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் போட்டில் உட்காந்தே தான் இறங்கணும். ரெண்டு பேர், மூணு பேர். Think that safe than this. இதில் இறங்குறதை விட அதில் போகிறது கொஞ்சம் சேஃப் தான். இது கீழே விழுந்தாலும் உள்ள ஸ்ட்ராப் போட்டு தான் உட்காந்துருக்கும், சேஃபாக தான் இருக்கும். இன்னும் water level front side touch பண்ணிடுச்சு, ஆஃப் சைட் டச் பண்ணல. Person is operating the. We are inside the life boat. Chirag,
उधर तक दिख नहीं रहा, थोड़ा आगे जाएगा।
दिखने this is uh, क्या बोलेगा? Rudder. <laughs> Yes, rudder of the ship.
देखो, bye bye bye. ऊपर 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 और ऊपर और ऊपर।
Bye bye.
Bye bye. क्या नहीं आ रहा।
Phone को पानी में नहीं, ये भी लेने का ना, नीचे कैसा है भाई को देखो। <laughs> Officer, chief officer driving the car. देखा embarkation மூலமா நம்ம மேல வந்தாச்சு. We came up. Now we are going to raise the life boat. Nice muffler.
Swap swap
Show off कर रहा है, रस्सी टाइट ही नहीं है।
स्वैप कर रहा है,
पाइपियो कैप्टन है ना, इसलिए काम करने का जैसा शो ऑफ कर रहा है, शो ऑफ कर रहा है। बताओ बताओ डा, एक बंदा का दूसरा बंदा मदद करे।
छोड़ दो रस्सी को।
देखो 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 देखो, ऑलरेडी शो ऑफ है, दूसरा, तीसरा, this third guy. अच्छा ये भी काम कर रहा है। सो मेनी गाइस
पहले बार पहले बार जहाज पे कोई काम कर रहा है।
इतना काम कर रहे हैं वो भी। वाह, what a miracle. एक एक रस्सी पकड़ने के लिए five six peoples are fighting that side.
இதுக்கு தான் சார் ஜாஸ்தி பில்லு கட்டுவாங்க. ஏ I think almost we are going to land the life boat on the railing. Life boat இறக்கி ஏற்றியாச்சு. அடுத்து ரெஸ்கியூ போட்டு. இதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி கிரிக்கெட் விளாட்லான்னு ஒரு பிளான், அதுவும் இன்ஜின் டீமில் இன்ஜினும் டெக்கும் சமாதானப்படுத்துறதுக்காக செகண்ட் இன்ஜினியரோட மாஸ்டர் பிளானா. பட் இன்னும் ஒன்றும் தெரியல. இதுக்கே எவ்வளோ லேட் ஆகுது. போன கப்பல்லையும் கிரிக்கெட் விளாடல. பெட்ரோல் எல்லாம் கிரிக்கெட் விளாட மாட்டேன்றாங்க. எல்லா கப்பல்லையும் கிரிக்கெட் விளாடுறாங்க. பட் இந்த ஃபெட்னோ ஷிப்ல எல்லாம் கிரிக்கெட் விளாட மாட்டேன்றாங்க. இந்த கப்பல்லையும் கிரிக்கெட் விளாட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சண்டை போடுறது தான் எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க.